ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயுமே ரெகுலராகவே சாதம் வைப்போம். அந்த சாதம் வைக்கிறதுக்காக அரிசி வந்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துருவோம். அந்த கழுவுன தண்ணியை கீழே ஊற்றுவோம். இனிமேல் கீழே ஊற்றாமல் ஹேர் வாஷ் முடிக்கு வந்து குளிக்கிறக்காக பயன்படுத்தி பாருங்கள். செமையாக ரிசல்ட் இருக்குங்க. ஹேர் க்ரோத்துக்காக இருக்கட்டும், ஹேர் ஃபாலுக்காக இருக்கட்டும், dandruff பிரச்சனைக்காக இருக்கட்டும், நல்ல தீர்வு கிடைக்குங்க. அந்த அரிசி கழுவுன தண்ணியை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ரெகுலராகவே சாப்பாடு வைக்கிறக்காக குக்கரில் வந்து அரிசியை போடுவோம். அந்த அரிசி வந்து 5-6 20 இருக்கலாம், பொன்னியாக இருக்கலாம், சிகப்பரிசியாக கூட இருக்கலாங்க, பிரியாணி அரிசி எது வேணாலும் இருக்கலாம். அதை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி பிடிச்சிக்கோங்க. அந்த தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. அதில் தான் ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. முடி நிறையா இருந்தாலும் 1.5 டம்ளர் தண்ணி வந்து அதிகமாக எடுத்துடாதீங்க. ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சிங்கன்னா தான் ஃபுல்லாக அந்த ஸ்டார்ச் கண்டென்ட் நம்மளுக்கு நம்ம தலைமுடிக்கு வந்து கண்டிப்பாக நல்லாவே கிடைக்குங்க. அப்படியே ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. ஒரு கழிஞ்சு கழிஞ்சு விட்டுட்டு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரம் கழிச்சு நல்லா கழிஞ்சிங்கன்னாவே அந்த அரிசியில் இருக்கிற ஸ்டார்ச் ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் இறங்கி இருக்கும். நல்லாவே உங்களுக்கு தண்ணி வந்து குழம்பாட்ட வரும், வித்தியாசம் தெரியும். அதுக்கப்புறம் வந்து அந்த நல்லா கழிஞ்ச அரிசியை வந்துட்டு அந்த தண்ணியை தனியாக எடுத்துக்கலாங்க. வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏன்னா அதில் தூசு கீது ஏதாவது இருக்கும், அதனால் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியவே தானே எடுத்துருக்குறோம், அதனால் தூசு இருக்கும். அதனால் அதை வடிகட்டிட்டு நம்ம ஹேர் வாஷ்க்கு வந்து இந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாங்க. இந்த அரிசி கழுவுன தண்ணியில் பார்த்திங்கன்னா ஸ்டார்ச் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால தான் நம்மளுக்கு ஹேர் வந்துட்டு நல்லா திக்காக க்ரோ ஆக ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விட்டமின் பி இருக்குது, விட்டமின் சி இருக்குது, அமினோ ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே புளிக்க வச்சிடலாங்க. ஃபர்மெண்டேஷனுக்கு மாவை புளிக்க வைக்கிறோம் இல்லைங்க, அது மாதிரி இந்த தண்ணியை வந்து குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம் இருந்துச்சுனாவே இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நல்ல திக்காக வந்துடும். இல்லை நீங்கள் காலையில் சாதம் வடிச்சிட்டு சாயங்காலம் குளிக்கிறனால ஓகே தான், அதுவும் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. குறைஞ்சது 2 மணி நேரம், 2 மணி நேரத்துலேருந்து நீங்கள் வந்து 7-8 மணி நேரம் கூட வச்சுக்கலாம். அதிக நேரம் இருக்கும்போது நல்லாவே அதிகமாக புளிச்சுக்குங்க. ரொம்ப நைட்டிலிருந்து காலையில் வரைக்குமெல்லாம் புளிக்க விட்றாதீங்க. அப்புறம் தண்ணி வந்துட்டு ரொம்ப ஸ்மெல் எடுத்துரும். இப்போ காலையில் நம்ம சாப்பாடு செஞ்சு இந்த தண்ணி எடுக்கிறோம்னா ஈவினிங் 4 மணிக்காட்டவே நல்லா இந்த ஹேர் வாஷ்க்கு வந்து இந்த தண்ணி வந்து பயன்படுத்தலாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணி நம்மளோட தலைமுடிக்கு வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லாதவங்க கையில் கூட அப்படியே அந்த தண்ணியை எடுத்து எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நான் கண்டிப்பாக ஹேர் வந்துட்டு எண்ணெய் பசை இருக்கக்கூடாதுங்க. நம்ம தலைக்கு குளிச்சு வர வரன்னு இருக்கிற தலையில தான் இந்த அரிசி கழுவுன தண்ணியை பயன்படுத்தணும். அப்போ தான் வந்துட்டு நல்லா நம்மளுக்கு உள்ள அந்த வர வரன்னு இருக்கிற ஹேரில் பண்ணும்போது தான் நல்லா உள்ளே இறங்கும். அந்த ஸ்கேல்ப்லேயும் படுங்க, நம்மளோட வேர்க்கால்லையும் படும். இதே எண்ணெய் பசையோடு நீங்கள் இந்த அரிசி கழுவுன தண்ணி இது பண்ணிங்கன்னா அதில் எண்ணெயில் வந்து ஒட்டாது. அதனால் கண்டிப்பாக நம்ம தலைமுடி வந்துட்டு வர வரன்னு ட்ரையாக இருக்கணுங்க. எண்ணெய் பசையோடு வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. நம்மளோட ஸ்கேல்பில், முடியல, முடியோட எண்டில் வெடிச்சு வெடிச்சு இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்துட்டு ஃபுல்லாக நல்லா தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க, மசாஜ் பண்ணிக்கோங்க. நல்லா நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் மசாஜ் பண்ணும்போது தான் அந்த அரிசி கழுவுன தண்ணி நல்லாவே நம்மளுக்கு தலையில் இறங்கி சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் வச்சு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் மட்டும் இருந்தீங்கன்னாவே நல்லா மசாஜ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழித்து தலை குளிச்சுட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. முடி வந்து நம்மளுக்கு கையில் தொடும்போதே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக, ஸ்மூத்தாக, ஷைனிங்காக, நல்லா அடர்த்தியாக தெரியுங்க. மெயினாக நம்ம ஹேர் வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஷாம்புவோ சீகக்காயோ எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் வந்து அந்த அரிசி கழுவுன தண்ணி நம்ம அப்ளை பண்ணி வச்சுருவோம்லங்க, அதுலேயே நல்லா தேய்ச்சி குளிச்சிங்கனாவே சூப்பராக நல்லா சாஃப்டாக வருங்க. நம்ம அடுத்த நாள்லேருந்து வேணால் ஹேருக்கு வந்து எண்ணெய் வச்சுக்கலாங்க. எப்பவும் போல் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு வந்து ரொம்ப மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஹேர் வந்து டேமேஜ் ஆகாது. பேண்டின் மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். பேண்டினில் வந்து ரொம்பவே கம்மியான எஃபெக்ட் தான். அதனால் இனி வந்துட்டு நீங்கள் ஹேர் வாஷ்க்கு பேண்டின் ஷாம்பு கூட ப்ரிஃபர் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஹேர் வாஷ்க்கு பண்ணிங்கன்னா வாரத்தில் ஒரு நாளைக்கு பண்ணிங்கனாவே போதும். 4 வாரம் பண்ணிட்டு ஒரு மாதத்துலேயே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. முடி வந்து கண்டிப்பாக ஒரு துளியாவது வளர்ந்துருக்கும். முடி கொட்டாதுங்க. முடி கொட்டுறது அப்படியே நின்றும். அப்புறம் பொடுகு தொல்லை அந்த அரிக்கிறதெல்லாம் அரிக்காதுங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துலேயே நம்மளுக்கு நல்ல வித்தியாசம் தெரியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பேசிக்காக இது வந்து என்ன ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தலையில் மண்டையில் வந்துட்டு இயற்கையாகவே வந்து எண்ணெய் சுரக்குங்க. ஆயில் வந்து செக்ரேஷன் ஆகும். நம்ம வந்து எஃபெக்டிவான ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப வறட்சியாகி அந்த எண்ணெய் வந்து சுரக்காது. அதனால தான் நம்மளுக்கு வந்து முடி கொட்டுது, dandruff இச்சிங் ஆகுது, அந்த தொந்தரவெல்லாம் இருக்குதுங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த அரிசி கழுவுன தண்ணி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பதம் கிடைக்குது. நல்ல ஒரு அந்த ஸ்டார்ச் கண்டென்ட் அந்த பதம் கிடைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து முடி வளருது.
நல்லா முடி உதிர்தலையே தடுக்குதுங்க. அரிசி கழுவுன தண்ணி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த தானாகவே இயற்கையாக உருவாகிற அந்த எண்ணெய் வந்து சுரக்க ஆரம்பிக்குங்க. அந்த சுரக்க ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு வந்து dandruff தொல்லையெல்லாம் இருக்காது. சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இனிமேல் வந்து அரிசி கழுவுன தண்ணி வாரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.